அகற்றுவோம் என்று சொல்லி தன்னலம் இல்லாத தம்பிமார்கள், Vaiko வின் தம்பிமார்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவ செல்வங்களே, எனதருமை சகாக்களே, ஜல்லிக்கட்டுக்காக போராடி மல்லு கட்டி நின்றோமே, வீதிக்கு வந்து போராடினோம். வீதியில் இருக்கின்ற வேலி கருவேல முள் என்கிற சீ கருவேல முல்லை நாம் வேரோடு வேரடி மண்ணோடும் புடுங்கி போடுவோம். ஒவ்வொரு இளைஞனும் எதிர்காலத்தில் நினைத்து, எதிர்கால சந்தையை நினைத்து சாலை ஓரங்களிலும் கண்மாய்களிலும் வயல் வரப்புகளிலும் நீங்கள் நடந்து செல்கிற பாதையிலும் இருக்கின்ற சீமை கருவேல முள்களை அகற்றுவோம் என்று கூறி இதோ Vaiko வின் தம்பிமார்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றோம்.
வண்டியை போக விடுங்க. ஆ போட்டு போ.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆற்றல் உள்ள செயல் வீரர்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றோம். பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவ செல்வங்களே, பேரன்பு உள்ளம் கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, தொழிலாளர் தோழர்களே, மாணவ செல்வங்களே, எனது அருமை இளைஞர்களே, ஜல்லிக்கட்டுக்காக போராடிய போராளிகளே, மாலை வணக்கம். ஏன் இந்த பேரணி? எதிர்கால சந்ததிக்காக, குடிநீருக்காக. எப்படி இது சாத்தியமாகும்? இருக்கின்ற நிலத்திலே இருக்கக்கூடிய நீர்மட்டத்தை வேரோடு ஊற்றிக் கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய சீமை கருவேல முள்களை அகற்றினால் நிலத்தடி நீரை நாம் எதிர்கால சந்ததிகளுக்காகவாது பாதுகாத்து வருகின்ற காலங்களிலே மழை காலத்தில் நிலத்தடி நீர்மட்டம் உயர்வதற்கு இந்த வேலி வேலி கருவேல முள் என்று சொல்லக்கூடிய சீமை கருவேல முள்களை நாம் அகற்றுவோம். அப்படி அகற்றினால் மட்டும்தான் எதிர்காலத்திலே நல்ல குடிநீர் ஆதாரத்தை நாம் எதிர்கால சந்ததிகளுக்காக விட்டு செல்ல முடியும். இது அரசியல் பயணம் அல்ல, எதிர்கால சந்ததிகளுக்கான பயணம்.
இங்க பாருங்க. ஆ
இது அரசியல் கட்சிகளின் ஊர்வலம் என்று நினைக்க வேண்டாம். எதிர்கால சந்ததிகளுக்கான ஊர்வலம் இது.
ஆமா ஆமா.
ஏதோ ஒரு கொடி பிடித்து வருகிறார்களே என்று நீங்க நினைக்க வேண்டாம். ஐயா பெரியோரே, தாய்மாரே, எனது சந்ததிகளுக்காக அல்ல, உங்களுடைய எதிர்கால சந்ததிகளுக்காக போராடுகிறோம். அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, அணி திரண்டு வருவோம், படை திரண்டு வருவோம். வேலிக்கருவேல முல்லை அகற்ற, வேலிக்கருவேல முல்லை அகற்ற பாடுபடுவோம். சீமை கருவேல முல்லை அகற்றி எதிர்கால சந்ததிகளுக்காக தொடர்ந்து போராடுவோம்.
பெரியவர்களே, தாய்மார்களே, Vaiko வின் அன்பு தம்பி தமிழ்நாட்டின் நீராமைச்சர் சீலா அவர்கள் தீர்க்க இது உங்கள் முன்னால் வர வருகிறார்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நீதிமன்றத்தின் தீர்ப்புப்படி Vaiko வின் தம்பிமார்கள் இந்த சீமைக்கருவேலையை தமிழகத்திலிருந்து அகற்றிட வேண்டும் என்பதற்காக Vaiko வின் ஆணைக்கிணங்க இதோ உங்கள் முன்னால் வருகிறார் வருகிறார்கள். நாங்கள் மட்டும் வந்தால் சீமைக்கருவேல மரங்களை அகற்ற முடியாது. Tamilnadu டில் உள்ள அனைத்து இளைஞர்களும் தாய்மார்களும் மாணவ மாணவிகளும் பெரியோர்களும் வேலைக்கு பார்த்து தொழிலாளர்களும் இணைந்து Tamilnadu டில் இருந்து இந்த சீமைக்கருவேலை அகற்ற வேண்டும் என்பதற்காக Vaiko வின் ஆணைக்கு இணங்க இதோ Vaiko வின் தம்பிமார்கள் இதோ ஊர்வலமாக உங்கள் முன்னால் சீமைக்கருவேல மர உங்களை அகற்ற வழிநெடுகே வந்து கொண்டு உங்களுக்கு பெரியவர்களே, தாய்மார்களே, சீமைக்கருவேல மரங்களை அகற்ற வேண்டும் அகற்ற வேண்டும் என்று சொல்லி இதோ வருகிறார்கள் Vaiko வின் தம்பிமார்கள். தமிழகத்திலே வளர்ச்சி இருக்க வேண்டும், வறட்சி சூழலை மாற்றிட வேண்டும், தமிழகத்தின் நீராரத்தை நீராரத்தை பாதுகாத்திட வேண்டும் என்று தமிழகத்தின் மேல் அக்கறை உள்ள Vaiko அவர்களின் ஆணை இணங்க தம்பிமார்கள் இதோ வருகிறார்கள். சீமைக்கருவேல மரங்களை அகற்றிட வேண்டும், பொதுமக்கள் மத்தியில் கொண்டு சீமைக்கருவேல வறட்சி மரத்தை அகற்ற வேண்டும் என்று விழிப்புணர்வு பேரணியாக இதோ வருகிறார்கள் தாய்மார்கள், பெரியவர்களே. சீமைக்கருவேல மரங்களை அகற்ற வேண்டும் என்று Vaiko வின் ஆணையை பொதுமக்கள் மத்தியிலே எடுத்துரைக்க வேண்டும் என்று Vaiko வின் தம்பிமார்கள் இதோ வருகிறார்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, நாங்கள் மட்டும் நினைத்தால் சீமைக்கருவேல மரங்களை அழிக்க முடியாது. பெரியவர்களே, நீங்களும் ஆங்காங்கே இருக்கிற பெரியவர்கள், மாணவர்கள், மாணவ செல்வங்கள், நீங்கள் எல்லாம் இருந்து Tamilnadu டை வளர்ந்த நாடாக மாற்ற இந்த தண்ணியில்லா பிரச்சனையை தீர்க்கிட இதோ Vaiko வின் தம்பிமார்கள் வருகிறார்கள். சீமைக்கருவேலையை
திரு செல்வம் அவர்கள் தலைமையிலான அந்த நீதிமன்றம் உத்தரவு வழங்கியது. அந்த உத்தரவை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் வட்டாட்சியர்களும் நிர்வாகத்துறையிலே இருக்கக்கூடிய அனைத்து அரசு ஊழியர்களும் முன்வந்தாலும் கூட மக்களும் அதில் பெரும் பங்கு வகிக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு சிறையிலே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், மக்கள் தலைவர், மறுமலர்ச்சி நாயகன், இந்த நாட்டை வளமுள்ள நாடாக மாற்ற வேண்டும் என்பதற்காக பாடுபட்டிருக்கக்கூடிய அந்த ஒரே தலைவன் இன்றைக்கு சிறையில இருந்து எங்கள் இளைஞரணி மாநில செயலாளர் கோவை தந்த தங்கம் அருமையண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் தலைமையிலே ஒரு மாபெரும் ஒரு பிரச்சார பயணத்தை Madurai யில் கொண்டிருக்கிறோம். பயணத்தோடு மட்டுமல்ல, செயலிலும் நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். எங்கள் இளைஞர் செயலாளர்கள், எங்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் உயர்மட்ட உறுப்பினரும் அதை மாவட்ட முன்னேற்றத்தின் கோட்டையாக கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளர் அறிஞர் புதூர் பூமிநாதன் மிக அளவிலே ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு எல்லோரையும் ஒருங்கிணைத்து கொண்டிருக்கிறோம். Madurai தெற்கு வட்டம் தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் வழக்கறிஞர் கதிரேசன் உள்ளிட்ட திருப்பரங்குன்றம் முருகேசன் உள்ளிட்ட தோழர்கள் எல்லோரும் இங்கே நாங்கள் பங்கேற்றிருக்கிறோம். இங்கே அவர்கள் இந்த டி எம் கோட்டு பகுதியிலே பகுதி கழக செயலாளராக இருந்து பணியாற்றி இந்த ஒழுங்கு மக்களிடம் இந்த திட்டத்தை கொண்டு செல்கிறது. இந்த திட்டத்தினுடைய நோக்கம் நிலத்தடி நீரை பாதுகாக்க வேண்டும். இங்கே காட்டிய இருக்கக்கூடிய அந்த நீர் நீரை உறிஞ்சுகிற அந்த சீமை கருவேலை என்கிற அந்த சீமைக்கருவேலை மரங்களை வேரோடு அகற்ற வேண்டும். அதை எப்பொழுதும் வரவிடக் கூடாது. அந்த அடிப்படையில் நாங்கள் இன்னும் இருபதாம் தேதி நாற்பது ஜேசிபி இயந்திரங்களை கொண்டு இரண்டு பெரிய கண்மாய்களிலே இருக்கக்கூடிய, ஒன்று அனுப்பானடி கண்மாய், இன்னொன்று பறவையிலே இருக்கக்கூடிய பெரிய கண்மாய் ஆகிய இரண்டு கண்மாய்களில் நாற்பது ஜேசிபி இயந்திரங்களை கொண்டு அந்த கண்மாயிலே நிரம்பி இருக்கக்கூடிய இந்த சீமை கருவேலை மரங்களை அகற்றுவதற்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்திருக்கிறோம். அன்றைய தினம் எங்கள் கழகத்தினுடைய பொருளாளர் அருமைக்குரிய தியாக வேங்கை ஈரோடு கணேசமூர்த்தி அவர்கள் பங்கேற்று சிறப்பிக்க இருக்கிறார்கள். இதை போல நாங்கள் மட்டும் இந்த பணியை செய்தால் மட்டும் போட்டால் இதிலே பொதுமக்களும் பங்கேற்க வேண்டும் என்று நாங்கள் நிர்வாகத்துறையை நாடுகிற பொழுது நிர்வாகத்துறையில இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் இங்கே ரெவன்யூ அதிகாரிகளும் எல்லா அதிகாரிகளுமே மறுமலர்ச்சி திமுக எப்பொழுதும் மக்கள் நலன் சார்ந்து உழைக்கின்ற ஒரே கட்சி. எனவே நீங்கள் எந்த முறையில் இந்த பிரச்சாரத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டுமோ அந்த முறையில் செல்வதற்கு நாங்கள் ஒத்துழைக்கிறோம் என்ற அடிப்படையில் இன்றைக்கு Madurai நகரெங்கும் இந்த பிரச்சார பயணத்தை மேற்கொள்வதற்கு எங்களுக்கு ஒரு மேலான அனுமதியை தந்திருக்கிறார்கள். நாங்கள் எல்லோரும் மிக ஒழுக்கமாக பண்பாக மக்களிடம் இந்த திட்டத்தினுடைய நோக்கத்தை எடுத்துச் செல்லுகிறோம். மக்களில் பெரும்பாலானோர் உன்னிப்பாக கவனிப்பதை நாங்கள் பார்க்கிற பொழுது இந்த பிரச்சார பயணம் Vaiko வின் கனவு எண்ணம் நிச்சயமாக நிறைவேறும் என்பதில் எங்களுக்கு அழுத்தமான நம்பிக்கை இருக்கிறது. எனவே எங்கள் பயணம் தொடர்கிறது. இந்த பயணத்தின் நோக்கம் வெற்றியடைய செய்ய வேண்டிய பொறுப்பு உங்களுடைய கரங்களில் இருக்கிறது. சீமை கருவேலை எந்த பலனை தருகிறது? எந்த பலனும் கிடையாது. ஆனால் என்ன செய்கிறது தெரியுமா? நிலத்தடியிலே இருக்கக்கூடிய நீரை ஒரு கிலோமீட்டர் அளவிற்கு அதன் வேர் உள்ளே சென்று ஊடுருவி பாய்ந்து அங்கிருக்கக்கூடிய நீர் சத்தை உறிஞ்சி மட்டும் வாழக்கூடிய அந்த சீமை கருவேலை என்கிற அந்த நச்சு தாவரம். அந்த தாவரம் அடி பூமியிலே இருக்கக்கூடிய அடியிலே இருக்கக்கூடிய தண்ணீரை மட்டும் உறிஞ்சுகிறதா என்றால் இல்லை, அது காற்றிலே இருக்கக்கூடிய அந்த நீர் சத்தையும் சேர்த்து உறிஞ்சுகிறது. இது எவ்வளவு பெரிய ஆபத்து! இன்றைக்கு குடிக்க தண்ணீர் இருக்கிறதா? இன்றைக்கு காலையில் குளிக்க தண்ணீர் இருக்கிறதா? மக்கள் குடிப்பதற்கு இன்றைக்கு ஒரு லிட்டர் தண்ணீர் இருபது ரூபாய் என்ற அளவிற்கு சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் ஆறு மாதம் கழித்து இதே மழை இல்லாத நிலைமையை எண்ணி பாருங்கள். என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்தீர்களா? அரசாங்கம் யோசிக்கிறதா? அரசியல் கட்சிகள் நான் நீ என்று அடித்துக் கொண்டிருக்கிறானே, அவன் யோசித்துக் கொண்டிருக்கிறானா? இல்லை. ஆனால் தலைவர் Vaiko மட்டும்தான் இந்த சமுதாயத்தினுடைய எதிர்கால திட்டத்தை பற்றி, இந்த மக்களுடைய எண்ணங்களுக்கு, மக்களை வளமாக வாழ வைப்பதற்கு சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் Vaiko மட்டும்தான். எனவேதான் அவர் மிக நன்றாக யோசித்து உயர் நீதிமன்றத்தை நாடுகிறார். இங்கே Tamilnadu டிலே இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும், அது பட்டா நிலமானாலும் சரி, அது அரசாங்க நிலமானாலும் சரி, எல்லா நிலங்களிலும் இருக்கக்கூடிய சீமை கருவேலையை அகற்றுவதற்கு என்ன வழி என்று யோசித்தார். எல்லா இடங்களுக்கும் எங்கள் பயணம் போனால் போதுமா? போதாது. எனவே அரசாங்கத்தை இதை ஈடுபடுத்தப்பட வைக்க வேண்டும் என்று எண்ணி உச்ச உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவை பெற்று இன்றைக்கு தமிழகம் எங்கும் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. நீதி அரசர் செல்வம் அவர்கள் அந்த பெஞ்சிலே அந்த வழக்கு விசாரணைக்கு வந்த பொழுது நானும் ஒரு சக வழக்கறிஞர் என்ற அடிப்படையில் சுப்புராஜ் அவர்களும் நானும் இருந்தோம். தலைவர் Vaiko அவர்கள் இன் பர்சனாக, அவர் தனி நபராக, வழக்கறிஞராக அல்ல, ஒரு தனி நபராக இருந்து இந்த மக்களுக்காக இந்த வழக்கை தொடுத்து வாதாடுகிற பொழுது நீதியரசர் செல்வம் அவர்கள் அன்றைக்கு சொன்னார் சொன்னார்கள், நீங்கள் மட்டும் போராடுகிறீர்களே, உங்களுக்கு என்ன இதுல இவ்வளவு அக்கறை என்று கேட்டார். அப்பொழுது தலைவர் Vaiko சொன்னார், எனக்காக வாதாடவில்லை, இந்த நாட்டுக்காக, நாட்டிலே இருக்கக்கூடிய சாதாரண ஏழை மக்களுக்காக குடிக்க தண்ணீருக்கு இன்னும் ஆறு மாதத்தில் போராட போகிற Tamilnadu டை எண்ணி பார்த்தேன், எனக்கு தூக்கம் வரவில்லை. எனவே நான் இதன் மூலமாக இந்த தண்ணீரை உறிஞ்சுகிற கொடிய இந்த விஷ இந்த செடிகளை, இந்த சீம கருவேலை மரங்களை அகற்ற வேண்டும் என்று எண்ணினேன். அதன் அடிப்படையில் தான் இந்த வழக்கை தாக்கல் செய்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது நீதியரசர் சொன்னார்கள், ஒரே ஒரு வார்த்தை சொன்னார்கள், நீங்கள் உங்கள் தோழர்களை, உங்கள் கட்சியை இந்த நிகழ்ச்சியில் ஈடுபடுத்துங்கள் என்று ஒரு நீதியரசர் சொன்னால் எங்கள் கட்சிக்கும் எங்கள் தொண்டனுக்கும் எங்கள் தலைவனுக்கும் இதை விட பெரிய அங்கீகாரம் வேறொன்றும் எங்களுக்கு தேவையில்லை. தம்பி சொல்லி வந்தார், ஓட்டுக்காக வரவில்லை, உங்களிடம் நாங்கள் பதவியை பெற வரவில்லை, உங்களுடைய நலனை சார்ந்து உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து குடிக்க தண்ணீருக்கு அலையக்கூடிய அவல நிலைமையை போக்கிடத்தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு பெரும் பயணமாக Madurai நகரெங்கும் வந்து கொண்டிருக்கிறோம்.
இன்னும் இருபதாம் தேதி பெரிய அளவிலே சீமை கருவேலை முட்களை வெளியேற்றுவதற்கு, பறித்து எடுப்பதற்கு, அகற்றுவதற்கு பல்வேறு பெரிய கண்மாய்களிலே நாற்பது ஜேசிபி இயந்திரங்களை கொண்டு செயலாற்ற மாவட்ட செயலாளர்கள் ஈடுபடுகிறார்கள். எங்கள் கழகத்தினுடைய பொருளாளர் அருமையன் கணேசமூர்த்தி அவர்கள் வருகிறார்கள். இன்றைக்கு கோவையில இருந்து மாநில இளைஞரணி செயலாளர் அருமை சகோதரர் ஈசன் அவர்கள், அவர் ஒரு பொறியாளர், அவர் ஒரு இன்ஜினியரிங் முடித்த மிகப்பெரிய பொறியியல் பட்டம் பெற்றவர். அவர் இங்கே இந்த பிரச்சார பயணத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் தலைமையிலேயும் எங்கள் மாவட்ட செயலாளர் திரு பூமிநாதன் அவர்களுடைய முன்னிலையிலும் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பணிவன்போடு தெரிவித்து தொடர்ந்து திரு ஈஸ்வரன் அவர்கள் உங்களிடம் உரை நிகழ்த்துகிறார்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இங்கே மறுமலர்ச்சி திமுக நடத்த இருக்கின்ற இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொலைவிலே இருந்து கேட்டுக் கொண்டிருக்கிற, பார்த்துக் கொண்டிருக்கின்ற பொதுமக்கள் அனைவரும் வருகிற இருபதாம் தேதி சின்ன அனுப்பானடி கண்மாயிலும் பறவை கண்மாயிலும் நாற்பது ஜேசிபி இயந்திரங்களுடன் அங்கே சீமை கருவேல மரங்களை அகற்றுகின்ற நிகழ்ச்சியை மறுமலர்ச்சி திமுக சார்பாக நாங்கள் நடத்துகிறோம். நீங்க எல்லாரும் அங்க வரணும். உங்களைய எங்களுடைய நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக நாங்க கூப்பிடுறதுக்காக இங்க வந்திருக்கோம். நாங்க ஓட்டு கேட்கறதுக்காக இங்க வரல. எல்லாரும் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நீங்களும் விடுமுறை நாள்ல ஒரு ஞாயிற்றுக்கிழமையில இங்க Madurai யை சுத்தி இருக்கக்கூடிய பல்வேறு கண்மாய் இருக்கு, பல வாய்க்கால் இருக்கு, இந்த வைகை ஆத்துல பல இடங்கள்ல சீமக்கருவேல மரங்கள் இருக்கு. எல்லாரும் முயற்சி எடுத்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில போய் நம்மளும் ஒரு குளத்துல இருக்கிற சீமை கருவேல மரத்துல அகற்றிட்டு வருவோங்கிற எண்ணத்தை உங்களுக்கு ஏற்படுத்தணும்.
எங்க சுதிய கணா போயிட்டானா? அப்படியே எஸ் ஆயிருப்பான்.
அதுக்காக நீங்க அந்த இடத்துக்கு வாங்க. காலையில கூட பத்திரிகையில பார்த்தோம்னா பல இடங்கள்ல குடத்தோட மக்கள் தண்ணீருக்காக போராடின நிகழ்ச்சியை நம்ம பார்த்திருக்கிறோம். இது எதுக்காக நடந்திருக்கு, ஏன் இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குன்னா, நிலத்தடி நீர் ரொம்ப கீழே போயிடுச்சு. ஒரு காலத்துல ஐம்பது அடி நூறு அடியில இருந்த தண்ணி இன்னைக்கு ஆயிரம் அடி ஆயிரத்தி ஐநூறு அடியில போயிருச்சு. ஏற்கனவே Tamilnadu டில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான குளங்களை காணாம போச்சு. இருக்கிற குளங்க கொஞ்சம் தான் இருக்கு. அன்னைக்கு இருந்ததுல ஒரு பத்து சதவீத குளங்கள் தான் இன்னைக்கு உயிரோடு இருக்கு. அந்த குளங்களும் இன்னைக்கு அழிஞ்சு போயிட்டு இருக்கிற நிலைமை ஏற்பட்டு போச்சு. இனிமேல் குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்காது. அரசாங்கமே நினைச்சாலும் குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வர முடியாது. நீங்க தண்ணி வத்தி போச்சுன்னா அரசாங்கம் பணத்தை கூட அடிச்சு கொடுக்க முடியும், தண்ணியை கொடுக்க முடியாது. ஒரு ரெண்டு மாசம் இந்தியாவில பணமே இல்லாம போச்சு, மக்கள் உயிர் வாழ்ந்தா. ஆனா இதே நிலைமை ரெண்டு மாசம் தண்ணி இல்லைன்னா, ஏன் ரெண்டு நாள் தண்ணி இல்லைன்னா மக்கள் எத்தனை பேர் Tamilnadu டில் சாவான்னு நமக்கு தெரியாது. இப்படி ஒரு நிலைமை உருவாக கூடாது இந்த நாட்டுல. இப்படி ஒரு சூழ்நிலை Tamilnadu டில் உருவாகாம தடுக்கணும்னு சொன்னா இந்த நிலத்தடி நீரை அழிக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நம்ம தலையிட்டு அதுக்கு தீர்வு காணணும். அதுல ஒரு பிரச்சனை, அதுல ஒரு தீர்வு தான் இந்த சீ கருவேல மரங்களை அகற்றுகின்ற நிகழ்வு. இதன் மூலம் Tamilnadu டில் லட்சக்கணக்கான ஏக்கர்ல இந்த Seemaikaruvelam படரி இருக்கிற காரணம், பரவி இருக்கிற காரணமாக விவசாயத்துக்கு தேவையான தண்ணீரை எல்லாம் இந்த சீமை கருவேல மரங்கள் குடிச்சிருது.
நடந்து போறவங்கள்ட்ட கொடுங்க, வண்டியை நிப்பாட்ட வேணாம். வண்டியை நிப்பாட்ட வேணாம், நடந்து போறவங்கள்ட்ட மட்டும் கொடுங்க.
அது பார்த்தா எங்க பார்த்தாலும் பச்சை பசையன் இருக்கும், காத்துல இருக்கக்கூடிய ஈரப்பதத்தையும் உறிஞ்சிடும். தனக்கு கீழே எந்த செடியும் முளைக்கிறது கூடாது. நீங்க போகும்போது எல்லாம் சாலையில பாப்பீங்க, ரெண்டு பக்கம் பார்த்தா சீமை கருவேல மரமாவே இருக்கு. நீங்க நினைச்சு பாருங்க, இத்தனை மரத்துக்கு பதிலா வேற ஏதாவது விவசாய பயிர்கள் மரத்துல எல்லாம் இருந்திருந்துச்சுன்னா விவசாயிகளுடைய உற்பத்தி பெருகும், விவசாயிகளும் நல்லா இருப்பாங்க, நம்மளும் உணவு விளைபொருட்கள் குறைவான விலைக்கு விளைபொருட்கள் கிடைக்கும்.
வண்டியை நிப்பாட்ட வேணானே, போற வேணாம்.
அப்போ இத்தனை லட்சக்கணக்கான ஏக்கர் இருக்கிற சீமை கருவேல மரங்களை நம்ம அகற்றணும். இதுக்கு அரசாங்கம் மட்டும் வேலை செஞ்சா பத்தாது, எங்களை மாதிரி அரசியல் இயக்கங்கள் மட்டும் வேலை செஞ்சா பத்தாது, பொதுமக்களும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு இந்த பணியிலே நீங்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். வர்ற இருபதாம் தேதி சின்ன அனுப்பானடி கண்மாயிலும் பறவை கண்மாயிலும் நாற்பது ஜேசிபி இயந்திரங்களோடு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய பொருளாளர் அண்ணன் கணேசமூர்த்தி அவர்கள் தலைமையிலேயும் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் சத்யா அவர்களுடைய தலைமையிலேயும் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்த இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அந்த இடத்திலே வந்து எங்களுடைய நிகழ்ச்சி அல்ல, Tamilnadu டினுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றப் போகின்ற இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.